கௌதம் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம காவியா வந்து குழந்தைய வந்து வச்சுட்டு கொஞ்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து Indira வந்து போகிறாங்க. இது எல்லாம் நம்மளோடதுன்னு தெரியாமையே போயிருக்கேக்கா. உன் மனசில் இருக்கிற ஆசையெல்லாம் நான் என்னென்னு செய்ய போகிறேன்னே தெரில. உனக்கான அங்கீகாரத்தை கூடிய சீக்கிரம் வாங்கி தரேன், உனக்கும் உன் பாப்பாக்கும் அப்படின்னு சொல்லி Indira வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து Indira, என் பாப்பா என்கிட்ட வந்துருச்சு, நான் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கேன்னு காவியா வந்து கரெக்டாக ஜட்ஜ் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னக்கா சொல்கிற, உனக்கு நம்பிக்கை இருக்கா? ஆமாம்மா, எல்லாரும் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க, ஆனால் அப்படியெல்லாம் எனக்கு தோணவே இல்லை. எனக்கு என் பாப்பா என்கிட்ட இருக்குது, அவ்வளோதான். இது ஏன் பாப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு காவியா வந்து ஆணித்தனமாக சொல்கிறாங்க. நேற்று நான் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருந்தேன்னா அப்பன்னு பார்த்து இந்த குட்டி பையன் வந்து என் கண்ணத்தெல்லாம் வந்து தொடச்சி விட்டான். அப்பயே எனக்கு தெரிஞ்சு போச்சு இது ஏன் பாப்பா தானே. இதை யார் வேணால் எப்படி வேணான்னு சொல்லலாம், என்னையே என்ன வேணால் தப்பாக சொல்லலாம், ஆனால் இதுதான் உண்மை. அக்கா இப்படியெல்லாம் பேசுனேனா எப்படிக்கா இப்படி நம்புவாங்க? உன்னை நம்பவே மாட்டாங்க. நீ என்ன சொல்கிறேன்னு எனக்கு புரியுது Indira, நான் சொல்கிறத நீ நம்புவியா மாட்டியா? நீ நம்பினா மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி காவியா வந்து பேசுனாங்க. யாரை பற்றி எனக்கு கவலை இல்லை, என் குட்டி ராசனை நான் நல்லபடியாக பார்த்துப்பேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இன்னொன்று, புருஷனை ஒரு பொண்டாட்டியை எப்படி நடத்துனாங்களோ அதை பொறுத்து மற்றவங்களாம் மரியாதையெல்லாம் தருவாங்க. ஆனால் இந்த வீட்டை பொறுத்தளவு எனக்கு எதுனே புரியவே இல்லை. ஏன்னா எல்லாமே தலைகீழாக இருக்குது. எனக்கு நார்மலான வாழ்க்கை கூட கிடைக்கவே இல்லை. அதில் கூட அவ்வளோ சிக்கலும் எல்லாமே இருக்குது. கதிர் வந்து சுத்தமாக வந்து சரியே இல்லை அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு கதிரை வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி, எனக்கு வாச்சதா அவளை தான் நினச்சிக்க வேண்டியதாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம காவியா. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் நினச்சி வேதனையோடு இருக்காங்க நம்ம Indira. கதிர் மாமா எப்படியோ இருக்கட்டும்க்கா, கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையை சரி செஞ்சு தர வேண்டியது என் பொறுப்பு, நான் பார்த்துக்கிறேன். இந்த மகாராசனையும் உன் குழந்தைன்னு எல்லாரும் முன்னாடி வந்து நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்து கூடிய சீக்கிரம் தான் இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம Indira. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து கதிர் வந்து ரெண்டு பேரும் வந்து செட் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. கட்டு நிறையா பணத்தோடு வந்திருக்காங்க. ஒரு பக்கம் பெண் கேமரா வந்து வச்சிருக்காங்க போல இருக்கு. இன்னொருத்தர் அவங்க ரெண்டு பேரும் வராங்க. அப்பன்னு பார்த்து வீட்டில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Indira வும் காவியாவும் மட்டும்தான் வீட்டில் வந்து இருக்காங்க. கரெக்டாக நேரம் பார்த்து தான் வந்து வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். டேய் கரெக்டாக எல்லாம் ரெக்கார்ட் ஆகும்ல சார், அதுக்கெல்லாம் கவலையே படாதீங்க. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது கூட ரெக்கார்ட் ஆகும். எடிட்டிங்கில் அதெல்லாம் தூக்கிட்டு பாக்கி இருக்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓகே ஓகே தூள் கிளப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வராங்க. நாங்கள் இந்த மாதிரி ஒரு பில்டர் சம்மந்தப்பட்ட இடத்துலேருந்து வந்திருக்கோம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் இல்லை, கதிர் மாமா கூட நேற்று நைட்டு இந்த கம்பெனிக்கு தானே ஃபோன் அடித்து பேசினாங்க. நாங்கள் ஏதோ ஒரு ஹோட்டல் கட்டுறதுக்காக வந்து கதிர் சாரை வந்து பார்க்க வந்தோம். அவர் தான் அட்வான்ஸ் வந்து நல்ல நேரத்துக்குள்ளே வீட்டுக்கு வந்து கொடுக்க சொன்னார், அதனால தான் கொடுக்கலான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த ரெண்டு பேரும். உடனே கடுப்பாயிட்டாங்க நம்ம Indira. இல்லையே, கதிர் மாமா எப்போதும் வந்து வீட்டுக்கெலாம் வந்து ஆஃபீஸ் சமாச்சாரத்தெல்லாம் பற்றி பேசவே மாட்டாரே, எதுவாக இருந்தாலும் அங்கே தானே பேசுவாங்க ஆஃபீஸில், நீங்கள் என்ன வித்தியாசமாக சொல்கிறீங்க? சரி நான் எதுக்கும் கௌதம் கிட்ட வந்து பேசிக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல கௌதம்க்கு வந்து கால் பண்ணுறாங்க நம்ம Indira. பார்த்தா அந்த இடத்துல கௌதமுக்கு ரீச்சே ஆகலை. இல்லை சார், நான் யார் சொல்லியும் பணம்லாம் வாங்க மாட்டேன், நீங்கள் இடத்த காலி பண்ணுங்கள், எதுவாக இருந்தாலும் நான் அப்புறம் பேசிக்கிறேன். என்னம்மா நான் என்ன உங்கள்கிட்டேருந்து பணத்தை வாங்கிட்டு போயிட்டு நான் என்ன பிரச்சனையாக பண்ண போகிறேன்? நான் என்கிட்ட இருக்கிற பணத்தை உன்கிட்ட கொடுக்க போகிறேன், அதுவும் அட்வான்ஸுங்கிற முறையில் சாமி கும்பிட்டுட்டு பூஜை போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கம்மா, வேணான்னு சொல்கிறீங்களே, அப்போனா எங்கள் ப்ராஜெக்ட் எப்படி வருமோ வராதோ, என்னம்மா இது, நான் உங்கள்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு போகலான்னு வந்தா இப்படி என்ன அலக்கரிக்கிறீங்க போல இருக்கே, இப்பயே இப்படி பண்ணுறீங்களே, இந்த ப்ராஜெக்ட்லாம் எப்படி தான் செய்வீங்களோ, எனக்கு என்னமோ கவலையாக தான் இருக்குது சார். இவங்க இப்பயே இப்படி பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட வேற என்ன கம்பெனியாக இல்லை, அவங்கள்ட்ட கொண்டு போய் வந்து பணத்தை வந்து கொடுத்து இந்த ப்ராஜெக்ட் வந்து நல்லபடியாக வந்து வச்சுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் Indira வந்து யோசிக்கிறாங்க, அவங்க பர்மிஷன் இல்லாமல் என்னால் கை நீட்டி பணத்தெல்லாம் வாங்க முடியாதுன்னு ஒரு முடிவாக வந்து பேசுகிறாங்க நம்ம Indira. அப்பன்னு பார்த்து நம்ம காவியா வந்து, ஏன் அவங்க மாட்டு ஏன் சரி போயிட போகிறாங்க, பெரிய ப்ராஜெக்டாக இருக்க போகுது, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம மாட்டுக்கு பணம் தானே கொடுக்குறாங்க, எவ்வளோ சார் தரீங்க, ஒரு 7 லட்ச ரூபா பணம் தரேன்னு சொல்லி அந்த இடத்துல 7 லட்ச ரூபா பணத்தை வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து Indira வந்து கை நீட்டி வாங்குற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் வந்து அவங்க ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. கதிருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க, சார் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா விஷயத்தையும் ரெக்கார்ட் பண்ணி எது எது தேவையோ எது எது தேவையில்லையோ அதெல்லாம் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன் பாருங்கன்னொன்னே அப்படியே பார்க்குறாங்க. ஓகே சூப்பர், உங்களுக்கான பேமெண்ட் கூடிய சீக்கிரம் வந்து சேரும்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் எங்கடா இருக்க, ஃப்ரீயாக இருக்கியா, இப்போ நான் உன் செல்லுக்கு வந்து ஒரு வீடியோ வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன், அந்த வீடியோ வந்து சூப்பராக எல்லா இடத்துலையும் வந்து பப்ளிஷ் பண்ணி விட்டுறணும், நீ வேலை பார்க்குற சேனலில் வந்து குறிப்பாக இது மாதிரி பண்ணிடுறியா அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா எதுவாக இருந்தாலும் சிறப்பாக பண்ணிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, இந்த விஷயத்தை வந்து முதல்ல நான் என் சீனியர்கிட்ட வந்து ஐஸ் வச்சு பேசி இந்த வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணுறேன்டா, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொன்னோன்னே, சரி நீ போய் போயிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னோன்னே அவங்கள்ட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி வீடியோ இருக்குது, என்னடா அது இது மாதிரி வீடியோ இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல இவங்க மிகப்பெரிய வந்து அதிகாரி, இவங்க என்னமோ வாங்குறாங்க பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இவங்க யார் என்ன எது அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ வந்து 2-3 பேர் வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க, ஆமாம் சார் இவங்க தான் இப்போ கௌதம் கேஸுக்காக வந்து வாதாடி ஜெயிச்சாங்க, அவ்வளோ பெரிய ஆளா பாருங்க சார், இவங்க அந்த இடத்துக்கு வரத்துக்கு முன்னாடி கையில் எவ்வளோ வாங்குறாங்க, அந்த இடத்துக்கு வந்தால் என்ன ஆகும், ஏய் இது ஒரிஜினல் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் சார் இது எல்லாமே வந்து ஒரிஜினல் தான், எதுவுமே வந்து டூப்ளிகேட்டே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, ஓகே ஓகே இப்போ பிரேக்கிங்கே இதான்னு சொல்லி எல்லா இடத்துலையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வீட்டில் வந்து இதை வந்து டெலிகாஸ்ட் பார்க்குறாங்க. நம்ம காவியாலேருந்து எல்லாரும் ஜெயா வந்து கடுப்பாயிட்டாங்க. இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு ராகினி வந்து, அக்கா எல்லாமே போச்சுக்கா, இவ இருக்கிற வரைக்கும் நம்ம குடும்பம் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டா போல இருக்கு. இப்போ தான் வந்து கௌதமோட பஞ்சாயத்து, அதுக்கு முன்னாடி வந்து காவியா ஏதோ பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தா, Indira பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தா, இந்த குடும்பத்திலேயே இவன் தான் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா, இவ வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து தான் இப்படி ஆகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது வேறையா அப்படின்னு சொல்லும்போது ஜெயா குரூப் ஆஃப் கம்பெனியோட மருமகன் சொல்லி தான் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து ஜெயா வந்து பேசுகிறாங்க. நான் எந்த தப்பும் இல்லையே, கதிர் மாமா தான் நேற்று வந்து கௌதம் ஃபோனை வந்து வாங்கினாங்க, இந்த கம்பெனிலேருந்து தான் பேசுனாங்க, அந்த கம்பெனிக்காரங்க தான் வீட்டுக்கு வந்தாங்க, வீட்டுக்கு வந்தவங்க கதிர் சொல்லி தான் பணம் கொடுத்தாங்க, காவியாட்ட வேணா கேளுங்கன்னு காவியா ஆமான் சாமிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க நம்ம ஜெயா. என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில், நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்ப, இதுக்கெல்லாம் நான் ஆமாஞ்சாமின்னு சொல்லியே ஆகணுமா, உன்னை உண்டுலன்னு ஆக்குறேன்னு சொல்லி அந்த இடத்துல கடுப்பாய் ஜெயா வந்து திட்டுறாங்க. இது எல்லாம் கதிரோட வேலை, நான் அப்படி என்ன உனக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சேன், நீ எனக்கு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி நம்ம கதிர் வந்து கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. நம்ம Indira, உனக்கெல்லாம் நான் அப்படி என்னதான் பாவம் பண்ணேன், எப்போ பார்த்தாலும் என்னை வந்து வம்பிழுத்துக்கிட்டே இருக்கே, ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து மாட்டி விட்டே ஆகணும். ஆமாம் Indira, நீ ஏதோ கை நீட்டி வாங்கினேன்னு சொல்லிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காவியா வந்து பேசுகிறாங்க. இது எல்லாம் வந்து இவரோட வேலை தான். காவியா நீ ஆரம்பிச்சிட்டியா, நீ யார் வீட்டுக்கு வந்து வாழ வேண்டிய பொண்ணு நீனா ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கியான்னு சொல்லி ஜெயா வந்து மனசாட்சியே இல்லாமல் நம்ம Indira வை பிடிச்சி அடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. என்ன ஓவரா தான் பண்ணுறீங்க, நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன்? முதல்ல உங்கள் அப்பா வந்து ஊர் பணத்தில் ஏதோ ஒன்றும் பிரச்சனை பண்ணாப்ல, இப்போ என்னடானா நீ அது மாதிரியே பண்ணுறியா? உடனே கடுப்பாயிட்டாங்க நம்ம Indira. எங்கள் அப்பா மேலே யாரோ ஒருத்தவங்க பழி போட்டாங்க, அதனால தான் எங்கள் அப்பா வந்து அங்கே பிரச்சனை மாட்டிகிட்டு இருந்தாங்க. எங்கள் குடும்பத்தில் எல்லாரையும் நீங்கள் எப்படி தான் நினைப்பீங்களா? முதல்ல உங்களுக்கு எல்லாரும் விசுவாசியாக இருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் உங்கள் வீட்டில் யாருமே உங்களுக்கு விசுவாசியாக இல்லை. உங்கள் நம்பிக்கையை வச்சு அவங்க எல்லாரும் வந்து உங்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க, அதையே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, எனக்கு சுத்தமாக தெரிலங்கிற மாதிரி Indira வந்து ஆதங்கப்பட்டு கடத்துறாங்க. ஏ வீட்டுக்கு வந்த பொண்ணையா நீ கை நீட்டி அடிப்ப, பின்ன இவ வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கா, ஆரம்பத்துலேருந்து இவ வரத்துக்கு முன்னாடி நம்ம குடும்பம் எப்படி இருந்துச்சு, இவன் வந்ததுக்கப்புறம் நம்ம குடும்பம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. ஏமா வந்து அமைதியாக பேசு Indira அப்படின்னு சொல்லும்போது, என் வாழ்க்கையில் விளாட்றதே இவங்க எல்லாருக்கும் வேலையாக போச்சு, அப்புறம் எப்படி என்னால் அமைதியாக பேச முடியும்னு Indira வந்து ஆதங்கப்பட்டு பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் Indira வந்து இந்த சதியை எப்படி முறியடிக்க போகிறாங்கன்னு அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம் இந்த எபிசோட்.